ஓம் ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முஹுர்முஹுஹு. ஓம். அருளன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் ஜெயந்தி மகோத்சவத்தை இன்று உலகெங்கும் மக்கள் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் அன்னையின் அருட்குழந்தைகள். உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் உனக்கு ஒரு அம்மா இருக்கிறாள் என்பதை நீ மறந்து விடாதே என்று சொன்ன அதி அற்புதமான தாய் சாரதா அம்மாவை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை தெய்வீகம் நிறைந்த தாயையும் நாங்கள் கண்டதில்லை, இத்தனை தாய்மை நிறைந்த தெய்வத்தையும் நாங்கள் கண்டதில்லை. எத்தனையோ தெய்வ வடிவங்கள் இருக்கு, ஆனா அந்த மதர்லினஸ் யார்கிட்ட நிறைய இருக்குன்னு பார்த்தா சாரதா அம்மாட்ட நிறைவா இருக்கு. கடவுளே ஒரு தாயாக வந்து நம்ம பக்கத்துல உட்கார்ந்து பேசி நமக்கு ஆறுதல் சொல்லி நம்மை வழி நடத்தினால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு அருள் அவதாரம் தான் அருளன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் அவதாரம். சாரதா அம்மாவுடைய வரலாறை படித்த ஒரு சுவாமிஜி சொன்னார், முதன் முதல்ல அதை படிக்கும் பொழுது என்ன சாரதா அம்மாவோட வாழ்க்கை என்னை பெரிதாக இம்ப்ரெஸ் பண்ணவே இல்லை. என்ன இருக்கு இதுல? அம்மா வந்து எல்லாருக்கும் உணவு பரிமாறிவிட்டு கடைசியாக உண்பார்கள், இது ஒரு பெரிய விஷயமா? எல்லா வீடுகளிலும் தாய்மார்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு கடைசியா சாப்பிடுறாங்க, இது எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம் தானே. இப்ப அதனால சாரதா அம்மா எப்படி கிரேட் ஆவாங்க அப்படின்னா, சாரதா அம்மா ஒரு சாதாரண பெண்மணி அல்ல, ஒரு அனைத்து தெய்வங்களின் திரண்ட வடிவம் சாரதா அம்மா. என்ன இதுல குளோரி, என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அத்தனை சக்தியையும் தனக்குள் மறைத்து கொண்டு ஒரு சாதாரண எளிய வங்காள பெண்மணியாக எல்லாரும் கிராமத்து ஜனங்களோடு ஜனங்களா மக்களோடு மக்களாக எல்லோரையும் ஆட்கொள்ளக்கூடிய ஒரு எளிமை சாரதா அம்மா கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய மகிமைகளெல்லாம் சிறந்த மகிமை இதுதான். அதாவது எல்லா ஆற்றலும் பொருந்தியவள், ஆனா அதை வெளியில சிறிது கூட காமிச்சுக்காம மறைத்து வைத்திருக்கக்கூடியவள். இப்போ சீதாதேவி ராமாயணத்துல நம்ம பாக்குறோம், சீதாதேவி நினைத்தால் ராவணனை வதம் செய்ய முடியாதா என்ன? கற்பின் கனல் அப்படின்னு சொல்றாங்களே, ஒரு நிமிஷத்துல எரிச்சு விடலாம். ஆனா ஏன் பண்ணல அப்படின்னா, அது அவளுடைய வேலை அல்ல, ராமபிரானுடைய வேலை. அவளுடைய இது என்னவோ அதை கரெக்டா பண்ணிட்டு இருக்கா. இப்ப சீதைய வந்து ராமர் எப்படி மிஸ் பண்றாரு அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம அங்க பாக்குறோம். இங்க என்னன்னா சாரதா அம்மா அப்படின்னு சொல்லும்பொழுது, சாரதா அம்மா வந்து ஒரு சாதாரண பெண்மணி அல்ல. இன்று உலகம் முழுவதும் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களால் வழிபடப்படுகின்ற, ஆறுதல் தேடி அவள் திருமடியை அடையக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம். இந்த தந்திர சாஸ்திரம் என்று ஒன்று இருக்கிறது. தந்திரம் அப்படின்னு சொன்னா அது ஒரு தனி சயின்ஸ்.
இந்த உபாசனைகள்ல தந்திர சாஸ்திரத்துல தசமஹாவித்யா என்று தேவியின் திருவடிவங்களை 10ஆக கூறுவார்கள். 10 வடிவங்கள். அதுல முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தா காளி. குருதேவர் யாருடைய உபாசகர்? காளி உபாசகர். அவர் காளி உபாசகர் மட்டுமல்ல, அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எந்த தேவியை நான் அங்கு கருவறையில் வழிபடுகிறேனோ அவள்தான் எனக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சாரதாமா கிட்டையும் அதே காளியைத்தான் குருதேவர் தரிசனம் செய்கிறார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது அந்த ஷோடசி பூஜை பண்ற நேரம் மட்டும் இல்ல, எப்பொழுதுமே அவள் காளியின் வடிவம் என்பதை குருதேவர் நன்றாக உணர்ந்திருந்தார். நீ அப்படின்னு கூட சொல்ல மாட்டாராம், நீங்கன்னு சொல்லுவாராம். அவ்வளவு காளியாக மனைவியை பார்க்கணும்னா அந்த கணவர் எப்படி இருந்திருக்கணும். இது போன்ற ஒரு தெய்வ தம்பதி உலகத்துல எங்கேயாவது இருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா குருதேவர் அம்மாவை காளியா பாக்குறார், அம்மாவும் குருதேவரை காளியா தான் பாக்குறாங்க. குருதேவர் காலமாகி விட்டார், மகாசமாதி அடைந்து விட்டார்ங்கிற விஷயத்த சாரதா மாட்ட சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க, காளி என்னை விட்டு போயிட்டியாமான்னு கேக்குறாங்க. கணவரை காளியாக பார்க்கிறார். இப்ப குருதேவரும் அம்மாவை காளின்னு பாக்குறாங்க. காளி என்பவள் யார்? காடஸ் ஆஃப் டைம், கால வடிவினல், கால தத்துவமே ஒரு தெய்வமாக உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பத்ரகாளி அப்படின்னா நல்ல நேரம்னு அர்த்தம். அதாவது இந்த காலம் அப்படிங்கறத நம்ம என்ன சொல்றது, அது என்னதான் அது மாயை அப்படின்லாம் சொன்னா கூட இந்த காலத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். காலம் போதவில்லை என்று சொல்பவனும் முட்டாள், காலம் போகவில்லை என்று சொல்பவனும் முட்டாள். பொழுது போகலன்னு சில பேர் சொல்றாங்க, பொழுது போதல பிஸியா இருக்கேன்னு சில பேர் சொல்றாங்க. ரெண்டு பேரும் முட்டாள். காலத்தை முறையாக பயன்படுத்துபவனே அறிவாளி, அவனே காளி வழிபாடு செய்கிறான்னு சித்பவானந்த சுவாமிஜி அவர்கள் சொல்றாங்க. ஆக நம்ம எல்லாருமே காளி வழிபாடு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம நேர மேலாண்மை எப்படி பண்றோம், எவ்வளவு நேரம் இந்த போன்லயும் மற்ற விஷயங்கள்லயும் நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் என்பது தேவி நம்முடைய வாழ்நாள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, பொதுவா இந்த படைப்புல கால தத்துவம் இருக்கிறது இல்லையா, அதுவும் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம்னு காலத்தை நம்ம எப்படி சொன்னாலும் கால தத்துவமாக விளங்குபவள் காளி. அவளை நாம் வழிபடுகிறோம். இது முதல் விஷயம். அந்த தசமகா வித்யால இரண்டாவது அம்சம் புவனேஸ்வரி. அவள் காடஸ் ஆஃப் ஸ்பேஸ். ஸ்பேஸ்னா என்ன? ஆகாசம். ஐம்பூதங்களில் ஆகாசம் என்ற ஒரு பூதத்தை சொல்றோம், அதுல இருந்தா மத்ததெல்லாம் வந்ததுன்னு சொல்றோம். அந்த ஆகாச தத்துவம் அதித்தி என்று வேதத்தில் அதற்கு ஒரு பெயர் உண்டு. இந்த புவனேஸ்வரி வேற ஒரு மொழியில சொல்லணும்னா ஜெகத்தாத்ரி, ஜெகத்தாத்ரி தேவி. நம்ம சாரதா அம்மா ஜெகதாத்ரி பூஜை பண்ணாங்க அப்படின்னு படிக்கிறோம் அவங்க வரலாறுல. ஜெகதாத்ரி பூஜை பண்ணது மட்டும் இல்ல, அவங்களே ஜெகதாத்ரியா ஒரு பிரம்மச்சாரிக்கு காட்சி அளிக்கவும் செஞ்சிருக்காங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க லைட்டா ஒரு கிளிம்ஸ் மாதிரி தெரியுமே தவிர பூரணமா அம்மா வந்து எல்லா நேரமும் தன்னுடைய தெய்வீக தன்மையை காட்டிக்கொண்டே இருக்கவில்லை. ஆனால் அவள்தான் காளி, அவள்தான் புவனேஸ்வரி. இந்த ஆகாச தத்துவமாகவும் கால தத்துவமாகவும் டைம் அண்ட் ஸ்பேஸ் அவள்தான். ரெண்டு ஆச்சு. மூன்றாவது தாரா என்ற ஒரு தேவி. தசமகா வித்யால ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருக்கோம். தாரா என்பவள் காடஸ் ஆஃப் ஸ்பீச், வாக்தேவி. அதாவது நம்ம எல்லாம் அழகா பேசுறோம். அந்த பேச்சாற்றல்ங்கிறது எங்க இருந்து வந்ததுன்னா சாரதா அம்மா கிட்டே இருந்து வந்தது. சரஸ்வதி, குருதேவர் என்ன சொல்கிறார்? அவள் சாரதை சரஸ்வதி, உலக மக்களுக்கு ஞானத்தை வழங்கும் பொருட்டு அவதரித்தவள். அவள் என்ன சாதாரணமானவளா? அவளின் சக்தி அப்படின்னு சொல்றாரு. ஆக தாரா அப்படிங்கிற அந்த வாக்தேவி, அவளுடைய அருள் இல்லாம நம்ம பேச முடியுமா? நம்ம எல்லாரும் பேசுறோம், வள வள வளன்னு வேணுமோ வேண்டாமோ நிறைய விஷயங்களை பேசுறோம். ஆனா இந்த வாக் சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்தணும்? சாரதாமாவோட அஷ்டோத்தர திருநாமங்கள்ல ஒன்று வரும், கர்ண பீயூஷ சுஸ்வராயை நமஹ. அதாவது காதுகள்ல அப்படியே அமுதத்தை பொழியிற மாதிரி இனிமையா பேசுவாங்களாம். நிவேதித்தையும் இதை பதிவு பண்றாங்க. இனிமைனா குரல் இனிமை மட்டுமல்ல, அவங்களுக்கு வந்து அவ்வளவு இனிமையான சொற்கள். மகனே, மகளே, வா, உட்காரு, சாப்பிடு, குருதேவரை நென, தியானம் பண்ணி, இது போன்று எல்லா நேரமும் ஹிதமான விஷயங்களையே பேசக்கூடிய அந்த வாக்தேவி. இப்ப அந்த வாக்தேவியை நம்ம வழிபடுறோம்னு சொன்னா நம்முடைய சொற்களையும் நம்ம வந்து எப்படி வச்சுக்கணும்? நல்லபடியா இதை வந்து நல்ல முறையில பயன்படுத்தணும். நம்ம வந்து இனிமையான சொற்களை பேசணும். இனிமையா பேசுறேன்னு சொல்லிட்டு வஞ்சனை கலந்த சொற்களை பேசிடக்கூடாது, கடுமையான சொற்களை பேசிடக்கூடாது. இனிமையான சொற்களை, ஹிதமான சொற்களை பேச வேண்டும். அதான் வாக்தேவி வழிபாடு. மூன்றாவது தேவி தாரா, அவளும் சாரதாமா தான். சாரதாமாக்குள்ள இந்த எல்லா சக்திகளும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தா பகலாமுகி என்ற தேவி. இந்த பகலாமுகி அப்படிங்கிற தேவியை நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம். ஒரு அரக்கனுடைய நாக்கை புடிச்சு இழுத்து கட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நிஜமாவே இந்த தேவி அதை செய்வா. காடஸ் ஆஃப் சைலன்ஸ், நம்மை அமைதிப்படுத்தக்கூடியவள், நம்மை ஸ்தம்பனம் செய்யக்கூடியவள். அதாவது கடவுள் என்ன செய்வார்னா பேசவும் வைப்பார், பேச்சை நிறுத்தவும் செய்வார். மூக்கம் கரோதி வாச்சாலம் அப்படின்னா என்ன? பேச முடியாதவரை பேசும் ஆற்றல் படைத்தவராக ஆக்குகிறார். ஓங்காரன் சுவாமிஜி ஆப்போசிட்டும் கரெக்டும்பார். வாச்சாலம் கரோதி மூக்கம், நன்றாக பேசுறவன பேச முடியாமையும் செஞ்சிருவார். ஆக இந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்க வேண்டும். வாக் சக்தியை நம்ம சரியா பயன்படுத்தலைன்னு சொன்னா நம்ம பேச்சாற்றல் இல்லாத ஜீவனாக அடுத்த பிறவியில பிறந்துடுவோம். இப்பயே கூட பேச்சாற்றல் நமக்கு நின்னு போயிடலாம். அதாவது அந்த சொற்கள்லாம் வெளியில வரணுங்கிறதுனே ஒரு பெரிய அனுகிரகம் இல்லையா? அவளுடைய அருள் இல்லாம பேச முடியுமா? ஆக பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பேச வைப்பதும் அவள், பேச்சை நிறுத்துபவளும் அவள்.
ஆக 4 பார்த்திருக்கோம் இது வரைக்கும். காளி, புவனேஸ்வரி, தாரா, பகளாமுகி. ஐந்தாவது மகா திரிபுர சுந்தரி. மகா திரிபுர சுந்தரி அப்படிங்கிறவள் வந்து காடஸ் ஆஃப் பியூட்டி, அழகு அப்படிங்கிறதுக்கு ஒரு வடிவம் கொடுத்தா அதான் திரிபுர சுந்தரி. இந்த உலகத்துல அழகு அது மட்டும் இல்ல, அழகுங்கிறது எப்படிப்பட்டதுன்னா எல்லா உணர்ச்சிகளையும் கையாளக்கூடிய ஒரு கலை. இப்போ ரொம்ப அதிகமா சில பேர் பாத்தீங்கன்னா உணர்ச்சிகளை அப்படியே படபடன்னு வெளியில கொட்டுவாங்க. சில பேர் கொஞ்சம் கூட உணர்ச்சிகளை வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. ஆனா அளவாக உணர்ச்சிகளை வந்து வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மை, அதற்குத்தான் திரிபுர சுந்தரி என்று பெயர். அதிகமா உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறதுக்கு பிரகல்பான்னு பேரு. உணர்ச்சிகளையே வெளிக்காட்டாம அப்படியே கட்டா கோப்பா வச்சிருக்கிறதுக்கு முக்தான்னு பேரு. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலைதான் வந்து திரிபுர சுந்தரின்னு சொல்றாங்க. அதுவும் சாரதா அம்மா தான். நம்ம பாக்குறோம் அந்த உணர்ச்சிகளை எப்படி கையாள், அம்மா அழுவாங்க எல்லாம் பார்க்கலாம். ஆனாலும் வாழ்க்கையில அந்த டிட்டர்மினேஷன், அந்த உறுதி, அவங்களுடைய தாய்மையில் மிளிர்கின்ற அழகும் தெய்வீகமும் எவ்வளவு அழகா அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வந்து பார்த்தா வெளியில பாக்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு சோகம் நிறைந்த வாழ்க்கையாக தோன்றினாலும் அதில் எவ்வளவு அழகு, எவ்வளவு இனிமை. சகோதரி நிவேதித்தை அப்படி பதிவு பண்றாங்க. அம்மா இருக்கிற இடத்துல வந்து அப்படி ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும்னு சொல்றாங்க. இது ஐந்தாவது. ஆறாவது தூமாவதி என்ற தேவி. தூமாவதி என்ற தேவி என்ன செய்வா அப்படின்னு கேட்டா, அவள் புகை வடிவமாக இருப்பாள். ஒரு வயதான பெண்மணி வடிவத்துல இருப்பா. பார்க்க பயங்கரமா இருக்கும். யாருமே வந்து அந்த தேவி கிட்ட போக மாட்டாங்க, பயப்படுவாங்க. என்ன அர்த்தம்னா காடஸ் ஆஃப் டிஸ்பேஷன், வைராக்கியத்தை அருளக்கூடியவள். இப்ப நமக்கெல்லாம் வைராக்கியம் வரணும். வைராக்கியம்னா புடிவாதம்னு அர்த்தம் இல்ல. வைராக்கியம்னா விராகசிய பாவக வைராக்கியம், பற்றற்ற தன்மை. பற்றற்ற தன்மைனா என்ன? உலகத்துல எல்லாரையும் நேசிக்கணும், எல்லார் மேலையும் அன்போட இருக்கணும், எல்லாருக்கும் சேவை பண்ணணும். ஆனா யார்கிட்டையும் ஒட்டிக்க கூடாது. இது என்னோடது, இது உன்னோடது, இதை நான் விட மாட்டேன், போக மாட்டேன் அப்படின்ற விஷயத்துல நம்ம சிக்கிக்கிறோம் பாத்தீங்களா? அதானே பற்று. அதனாலதான் நம்ம நிறைய கஷ்டப்படுவோம். வாழ்க்கையில அன்பு செலுத்தினதுனால கஷ்டப்பட மாட்டோம், பற்று வைக்கிறதுனால தான் கஷ்டப்படுறோம். இப்ப சாரதாம்மா வாழ்க்கையை படிச்சு பார்த்தா நமக்கு நிறைய வைராக்கியம் வரும். அதாவது என்னென்ன கஷ்டங்கள் சுத்தி, அதுக்கு நடுவுல தாமரை இலை தண்ணீர் மாதிரி இந்த அம்மா எப்படி இருக்காங்க. ஒரு நாள் குருதேவர் பூஜை மிஸ் ஆகாது, ஒரு நாள் அவங்க பண்ற அனுஷ்டானங்கள் மிச்சம் மிஸ் ஆகாது, லட்சக்கணக்கான முறை ஜபம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. எப்படி பண்றாங்க அப்படின்னா அந்த ஒரு வைராக்கியம் மிக்கவளாக இந்த தேவியும் நம்ம சாரதாம்மா கிட்ட இருந்து பாக்குறோம். ஆக காளி, புவனேஸ்வரி, தாரா, பகளாமுகி, மகா திரிபுர சுந்தரி, தூமாவதி, 6 தேவியர் பார்த்துட்டோம். இதெல்லாம் தசமகாவித்யால 6 தேவியர். ஏழாவது தேவி யாரு அப்படின்னு பார்த்தா மாதங்கி.
மாதங்கி அப்படின்னா மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன், அவளை வந்து மாத்தங்கின்னு சொல்றது வழக்கம். காடஸ் ஆஃப் ஆர்ட்ஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கலைகளின் வெளிப்பாடு, நம்ம கிட்ட இருந்து சிறப்பான திறமைகள்லாம் வெளிப்படுது இல்லையா? அது கலையாகட்டும் என்ன விஷயமாகட்டும், அந்த வெளிப்பாடு அனைத்தும் தேவி. இன்னைக்கு சாரதாம்மா பெயரால எத்தனை கல்வி நிறுவனங்கள், இது வந்து வித்தைன்னு மட்டும் சொல்ல முடியாது, கலை, அந்த அவ்வளவு அழகாக அந்த கலைகள் வெளிப்படுகின்றன. அது வந்து இசையாக இருக்கலாம், நாட்டியமாக இருக்கலாம், பேசுறதா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். கலைக்கு எத்தனையோ வடிவங்கள் இருக்கு இல்லையா? கலை வடிவங்கள் அத்தனையும் திரண்ட ஒரு சக்தி. நம்ம சாரதா மாட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணா நமக்கு கலைகள்லாம் நன்றாக வரும். சாரதானா என்ன? ஞானத்தை அருள்பவள், அவள் கொடுத்தது தானே ஞானம். ஆக மாதங்கி, மாதங்கி என்பது கலைகளின் தாய், கலைகளின் தெய்வம் என்பதற்கான பெயர், காடஸ் ஆஃப் ஆர்ட்ஸ். அதுக்கு அடுத்த தேவியின் பெயர் பைரவி. பைரவினா என்ன அப்படின்னா காடஸ் ஆஃப் எஃபல்ஜென்ஸ், ஒளி பொருந்தியவள். என்ன ஒளி அப்படின்னா அறிவொளி, புகழொளி. ஒளினா பிசிக்கல் பியூட்டி, அப்படி பார்த்தோன்னே அப்படியே பளபளன்னு இருப்பாங்க, அப்படி இல்லை. இது வந்து கேரக்டர்னால வரக்கூடிய ஒளி, அந்த காந்தி, அந்த ஒளி வந்து சாதாரண ஒளி அல்ல. இப்போ சுவாமி விவேகானந்தரை நமக்கு தெரியும், உலக புகழ் பெற்றவர், அவ்வளோ பெரிய காரியத்தை சாதிச்சவர், உலகத்துல வந்து எல்லாரும் அவரை பார்த்து நடு நடுங்கிறாங்க, அப்படி இருக்கார். வந்து இவ்வளோ பெரிய சாதனையை செய்து விட்டு சிக்காகோலேருந்து திரும்பி வந்திருக்கார், எல்லாம் பண்றார். ஆனா அவர் ஒருத்தரை பார்க்க பயப்படுறார் அப்படின்னு சொன்னா, பயப்படுறாருன்னா என்ன, ரொம்ப பயபக்தியோட போறாருன்னா அது சாரதா அம்மா தான். அதாவது கங்கையில இறங்கி அப்படியே குளிச்சு ஈர துணியோட கங்கை ஜலத்தெல்லாம் எடுத்து குடிக்கிறாராம். பக்கத்துல பிரேமானந்த சுவாமிஜி, ஐயோ அந்த தண்ணி எல்லாம் சரியா இல்லாத எதுக்கு குடிக்கிற நரேன்னு. இல்ல இல்ல உனக்கு தெரியாது, நான் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன், எனக்கு தானே தெரியும் என்னென்ன. நான் வந்து ரொம்ப பயபக்தியோட அவ்வளவு ஈர துணியோட போறாரு சாரதாமாவை பார்க்க. ஏன் அப்படி? சாதாரண இப்போ வந்து குரு பத்னி தான், குருவுடைய மனைவி, அந்த ஸ்தானம் இல்ல, உலக அன்னையாக பார்க்கிறார் சுவாமிஜி. துர்கா தேவி லிவிங் காடஸ் சொல்லியிருக்கார், சும்மா கிடையாது. சுவாமி விவேகானந்தருக்கு வந்து சாரதா அம்மாவுடைய பெருமை எப்படி தெரிந்திருக்கிறது. ஆஹா பைரவி. இன்னொரு இடத்துல கூட லாட்டு மகாராஜ் கிட்ட குருதேவர் சொன்னதா வரும். அதாவது லாட்டு மகாராஜ் சாயங்காலம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருப்பார். அப்ப குருதேவர் வந்து சொல்வார், லாட்டு நீ எந்த தேவிய வந்து தியானம் பண்றியோ அந்த தேவி சப்பாத்திக்கு மாவு பசஞ்சிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லி தானே அனுப்புறார். என்னுடைய மனைவி கஷ்டப்படுறா, அவளுக்கு போய் சர்வீஸ் பண்ண, தேவியா தான் சொல்றார். பைரவி, பைரவினா காடஸ் ஆஃப் எஃபல்ஜென்ஸ். இந்த இடத்துல என்ன ஒளி பொருந்தியவள். என்ன ஒளி அப்படின்னா எல்லாமே ஒளி, புகழ் ஒளி, ஒழுக்கத்தினால் தோன்றும் ஒளி, அறிவொளி, எல்லா ஒளியும் ஒளி பொருந்திய காடஸ் ஆஃப் எஃபல்ஜென்ஸ் பைரவி.
அதுக்கப்புறம் ஒரு தேவி இருக்கா ஒன்பதாவதாக, சின்னமஸ்தா. சின்னனா ஸ்மால்னு அர்த்தம் இல்ல, சின்ன அப்படின்னா வெட்டப்பட்ட, சின்ன மஸ்தானா வெட்டப்பட்ட தலையை உடையவள். அது என்ன வெட்டப்பட்ட தலையை உடையவள் அப்படின்னா நம்ம பார்க்கலாம். ஒரு தேவி நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த வடிவம் தெரியும். தலையை அப்படி வெட்டியிருக்கும், தலை இருக்காது, ரத்தம் பீறிட்டு வரும். அதை இன்னும் ரெண்டு தேவியர் அதை குடிச்சிட்டு இருப்பாங்க. என்ன அர்த்தம்? வெட்டப்பட்ட தலைனா எதை குறிக்கிறது அப்படின்னா கொஞ்சம் கூட ஈகோவே கிடையாது, தன்முனைப்பே கிடையாது. நான் செஞ்சேன், நான் போனேன், நான் வந்தேன். சங்க ஜனனி தானே, ராமகிருஷ்ண இயக்கத்தின் சங்க ஜனனி, சாட்சாத் காளின்னு சொல்லியாச்சு. குருதேவரே சாஷ்டாங்கமாக ஜபமாலையை போட்டு நமஸ்காரம் பண்ணியாச்சு. அதுக்கு மேல ஒரு குளோரி, ஒரு ஆனர் வேண்டாம். ஆனாலும் எப்படி இருக்காங்க சாரதாமா, எப்படி இருக்காங்க? ஏதாவது ஒண்ணு போய் கேட்டா நீ குருதேவர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன், நான் உனக்கு அபயம் தரேன், அந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தன்னை மறைத்து கொண்டு எனக்கு என்னப்பா தெரியும், குருதேவர் தான் எல்லாம் செய்யறாரு, குருதேவரோட அருளாலதான் எல்லாம் நடக்குது, குருதேவருடைய அருளாலதான் நரேன் போய் எல்லாம் சாதிச்சுட்டு வந்திருக்கான், குருதேவர்கிட்ட வேண்டிக்கோ, குருதேவர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், உனக்காக நான் வேண்டிக்கிறேன், நீயும் வேண்டிக்கோ, நீ விடாம ஜபம் பண்ணு, கடவுளை விடாம புடிச்சுக்கோ, இப்படி சொல்லுவாங்களே தவிர இவ்வளவு இறைத்தன்மை நிறைந்த அந்த தேவி நினைச்சா எல்லாரும் எனக்கு நம்ம சேவை பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்லலாம்ல. தீட்சை கொடுத்துட்டு யாருக்கு தீட்சை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இவங்களே இவங்க கையால சமையல் செஞ்சு போடுறாங்க. என்ன தேவி அது? இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா? தீட்சை கொடுக்குறாங்க, சில பேர் பூஜை பண்ணுவாங்க. அதாவது இந்த பலராம் போஸோட மனைவி அவங்களுக்கெல்லாம் ரொம்ப தெரியும் சாரதாமாவோட தெய்வீகத்தன்மை தெரிஞ்சதுனால அங்கேருந்து வீட்டுல இருந்து கிளம்பி வந்து பூஜை பண்ணாங்கன்னா, இவ்வளவு நேரம் நீ வந்து பூஜை பண்ண இல்லையா, இரு நான் உனக்கு சமையல் செஞ்சு போடுறேன் அப்படின்னு சமைத்து உணவு பரிமாறுகின்ற தெய்வம் சாரதாம்மா. அதாவது எப்ப பாரு நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் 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 அடிச்சுக்கிறோம். ஆனா நான் என்பதன் உண்மையான பொருளே பரம்பொருள் தானே. கடவுள் வந்து நம் உள் இருந்து இயக்குகிறார் இல்லையா, நம்மளா இயங்குறோம். இறைவன் வந்து இயக்கவில்லை என்றால் அவனன்றி ஓரணுவும் அசையாது. இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அம்மா வந்து அவ்வளவு வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் கூட வெளியில தன்னை காமிச்சுக்காம அப்படி ஒரு டவுன் டு எர்த்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பர்சன், எளியவர்களிலும் எளிய ஒரு பெண்மணியாக அம்மா வாழ்ந்தாங்க. ஆனா எப்பேற்பட்ட தேவி, தசமகா வித்யான்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நம்மளும் என்ன பண்றோம்னா ஒரு செயல் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன், நாம செய்யல, நம் மூலமாக செயல் நடைபெறுகிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கும் என் மூலமாக இறைவன் இந்த காரியத்தை நடத்துகிறார் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப கடவுள் எனக்குள் இருக்கிறாருங்கிறத நம்ம உணரணுமா வேண்டாமா? ஆக இது ஒன்பதாவது, கொஞ்சம் கூட ஈகோவே இல்லாத தன்மை, அதான் சின்னமஸ்தா. பார்க்க பயங்கரமா இருந்தாலும் எவ்வளவு ஒரு அற்புதமான மெசேஜ் இருக்கு. அடுத்த கடைசியா கமலாத்மிகா. கமலாத்மிகா என்கிற தேவி வந்து காடஸ் ஆஃப் ஆஸ்பீஷியஸ்னஸ், மங்களம்.
மங்களத்தின் குறியீடு. எல்லா விதமான மங்களங்களும் வந்து சேரும். எங்க சாரதா அம்மா இருக்காங்களோ அங்க எல்லா விதமான மங்களங்களும் இருக்கும், குறவே இல்லாம இருக்கும். நிறைய பார்த்தாச்சு, அவங்க இருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து இல்ல பசி பட்னி இந்த பேச்சே இருக்காது, சுபிக்ஷமா இருக்கும். வெல்த்னா நம்ம வந்து பணம் மட்டும் நினைச்சுக்க கூடாது. ஓங்காரன் சுவாமிஜி அடிக்கடி சொல்லுவார், செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு. குமரகுருபரர் சொல்றார், மனசுல வந்து ஒரு நிறைவு இருக்கு இல்லையா, அதுதான் செல்வம், நிறை செல்வம். அந்த செல்வம் சாரதா அம்மா கிட்ட, சாரதா அம்மாவை பிரார்த்தனை பண்ணா நமக்கு செல்வம் கிடைக்கும், மங்களம் கிடைக்கும். அப்ப சாரதா அம்மா கிட்ட இத்தனை 10 தேவையரும் ஒட்டுமொத்தமாக குடியிருக்கிறார்கள். காளி இருக்கிறாள், புவனேஸ்வரி இருக்கிறாள், தாராதேவி இருக்கிறாள், பகலாமுகி இருக்கிறாள், திரிபுரசுந்தரி இருக்கிறாள், தூமாவதி இருக்கிறாள். அதுக்கப்புறம் வந்து தூமாவதி, அதுக்கப்புறம் வந்து பைரவி இருக்கிறாள், மாதங்கி இருக்கிறாள், சின்னமஸ்தா இருக்கிறாள், அதுக்கப்புறம் கமலாத்மிகா. இத்தனை தெய்வ வடிவங்களும் சாரதாமாவோட வாழ்க்கையில இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனா எப்பயுமே இந்த பகவான் வேத வியாசரை பத்தி ஒண்ணு கூட தேஜசக, கூட தேஜஸ்னா வெளியில தெரியாது, பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குள்ளமா ஒரு பாவமா இருப்பாராம் வியாசர். வந்து ஒரு பெருசா ஒரு பெரிய முனிவர் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாராம், ரொம்ப சாதாரணமா இருப்பாராம். ஆனா வியாசருடைய பெருமையை சொல்லி முடிக்க முடியுமா? அது மாதிரிதான் சாரதாமாவும் பார்க்க ஒரு எளிய பெண்மணிதான், ஆனா அவளுக்குள் அத்தனை தெய்வங்களும் அடக்கம், அத்தனை தெய்வங்களின் சக்திகளும் அவளுக்குள் அடக்கம். அவளுக்குள் மட்டுமல்ல, நமக்குள்ளும் இந்த சக்திகள் நிறைந்திருக்கின்றன. பாரதியார் சொன்னார் இல்லையா, தெய்வம் நீ என்று உணர், தேவி நீ என்று உணர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்குள்ளும் சாரதாமா இருக்கா, சாரதாமா மூலமா இந்த சக்தியெல்லாம் இருக்கு. இந்த சக்தியை நாம் நன்றாக வெளிப்படுத்த வேண்டும். ஒரு பொழுதும் வாழ்க்கையில் சோர்ந்து போகக்கூடாது. அதாவது சுவாமி விவேகானந்தர் சொன்னார் இல்லையா, மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் டிவினிட்டின்னு சொல்வார். நம்முள் இருக்கின்ற தெய்வீக தன்மையை வெளிப்படுத்த வேண்டும், உற்சாகமா இருக்கணும் வாழ்க்கையில, ஒரு பொழுதும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அதாவது இத்தனை தெய்வீகம் சாரதா மாட்ட மட்டும் இல்ல, சாரதா அம்மாவை வழிபடுகின்ற என்னிடத்திலும் இருக்கிறது. இதனை நான் நன்கு உணர்வேன், நன்கு வெளிப்படுத்துவேன், என்னுடைய வாழ்க்கையை பயனுள்ள வாழ்க்கையாக ஆக்குவேன். அம்மா, அதற்கு நீ அருள் புரி என்று நாம் ஒவ்வொருவரும் சாரதா அம்மாவின் திருவடிகளை பற்றி பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.